Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது ஒரு இன்ஸ்டன்ட் லெமன் ஊறுகாய். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எலுமிச்சம்பழ ஊறுகாய் இருந்தா போதும். எப்போதுமே தயிர் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு கவளம் சோறு எக்ஸ்ட்ராவா சாப்பிடுவோம் ஊறுகாய் இருந்துச்சுன்னா. நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்துட்டு நம்ம கசப்பில்லாத எலுமிச்சம்பழ ஊறுகாய் ட்ரெடிஷ்னல் வேல எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த இன்ஸ்டன்ட் லெமன் ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்துல இந்த மாதிரி தண்ணியை வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் முழுகிற அளவுக்கு நமக்கு தண்ணி வேணும். நாம இன்னைக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு எலுமிச்சம்பழத்துல இந்த ஊறுகாய் செய்ய போறோம். இது வந்து எட்டு பழம் இருக்குது. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை இதுக்குள்ள போட்டுடலாம். இப்போ இந்த எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தண்ணியில வேகட்டும். இப்போ ஒரு நாலு நிமிஷம் வெந்திருக்குது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எலுமிச்சம்பழம் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி வெடிச்சு வெந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்தா போதும். ரொம்ப ஓவரா குக் பண்ணிட்டீங்கன்னா கசகசன்னு வெந்து போயிடும். இதுல இருக்கிற ஜூஸ் எல்லாம் வெளியில வந்துடும். அப்புறம் நமக்கு இந்த அளவுக்கு இந்த மாதிரி லைட்டா அந்த வெடிப்பு தெரியற அளவுக்கு வெந்ததுன்னா போதும். நாலு நிமிஷம் விட்டீங்கன்னா சரியா இருக்கும். இந்த தண்ணி எடுலேருந்து வெளியில எடுத்துடலாம். இந்த தண்ணி வந்து கசப்பா இருக்கும். இந்த தோலோட கசப்பு வந்துட்டு கொஞ்சம் தான் தண்ணியில போயிடும். இந்த எலுமிச்சம்பழத்தை மட்டும் எடுத்து நம்ம தனியா ஆற விட்டுறலாம். இப்ப நம்ம வேக வச்ச எலுமிச்சம்பழம் வந்துட்டு ஆறிடுச்சு. இப்ப நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு உங்களுக்கு தேவையான சைஸ்ல இதை வந்து நீங்க வெட்டிக்கோங்க. உள்ள இருக்கிற விதையெல்லாம் நம்ம வந்துட்டு நீக்கிட போறோம். இந்த தோல், இந்த விதை, அதுலதான் வந்துட்டு இந்த கசப்பு தன்மை வரும். இப்போ இதுக்குள்ள இருக்கிற இந்த விதையை வந்துட்டு அழுங்காம எடுத்துடலாம் நம்ம வெளியில. இப்போ விதையை வந்துட்டு நீக்கியாச்சு. இப்போ தேவையான சைஸுக்கு நீங்க வந்துட்டு இதை கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எட்டு பீஸா வெட்ட போறேன். இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா எலுமிச்சம்பழத்தையும் வெட்டிக்கலாம். இப்போ நம்ம எல்லா எலுமிச்சம்பழத்தையும் இந்த மாதிரி வெட்டியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷார்ப்பான கத்தியில வெட்டுங்க. இல்லைன்னா தோல் தனியா உள்ள இருக்கிற சதை தனியானு பிஞ்சு போயிரும். கொஞ்சம் ஷார்ப்பான கத்தி யூஸ் பண்ணீங்கன்னா அந்த உள்ள இருக்கிற பல்ப்பும் அந்த தோலும் இன்டாக்டா இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். ஒரு வடச்சட்டி அடுப்புல வச்சிருக்கிறேன். இதுல வந்துட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து, இப்போ கடுகு பொரியுது. இது கூடவே வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்க வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்ப நம்ம வெட்டி வச்சிருக்கிற அந்த எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை சுட வச்சு வச்சுருக்கிறேன். அந்த சுடு தண்ணியை இதுக்குள்ளே ஊற்றிடலாம்.
இதுல ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நான் தூள் உப்பு தான் சேர்த்துறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு சர்க்கரை. இந்த சர்க்கரை வந்துட்டு இந்த எலுமிச்சம்பழத்தோட கசப்பை பேலன்ஸ் பண்றதுக்கு யூஸ் ஆகும். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நம்ம விட்ட எண்ணெய் வந்துட்டு மேலே வந்து கொஞ்சம் கசிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை வந்துட்டு நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இது கூடவே நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு வறுத்த வெந்தய பொடி. நான் எப்போதுமே இந்த மாதிரி வெந்தய பொடியை வறுத்து பொடி பண்ணி வச்சிருப்பேன். எலுமிச்சம்பழ சாதத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது கலந்த சாதம் செய்யும்போது போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இப்போ அந்த அதனால நான் தனியாக இப்போ வறுத்து பொடிக்கல. ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்ச வெந்தய பொடி இருக்கு. அதை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதையும் கலந்து விட்டுருங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே விடுங்க. நம்ம விட்ட எண்ணெய் வந்துட்டு மேலே தெளிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வெந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, நம்ம விட்ட நல்லெண்ணெய் வந்துட்டு நல்லா தெளிஞ்சு மேலே வந்துருச்சு. இன்னும் ஆற ஆற இன்னும் நல்லா மேலே இந்த எண்ணெய் வந்துடும். இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ஊறுகாய் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலையோ இல்லைன்னா பிளாஸ்டிக் பாட்டிலையோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலேயே வச்சிருந்தீங்கனாலும் ஒரு ஒரு மாசம் வரைக்கும் ஒன்றும் ஆகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா மூணுல இருந்து நாலு மாசத்துக்கு இது ஒன்றும் கெட்டு போகாம இருக்கும். இதை உடனே சாப்பிட்றதை விட ஒரு நாள் விட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஊறி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி இன்ஸ்டன்டான எலுமிச்சம்பழ ஊறுகாயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.